வணக்கம். அதிகாரம் 74. நாடு. நாடு என்பது பெயர்ச்சொல்லாகவும் வினைச்சொல்லாகவும் வரும். பெயர்ச்சொல்லாக வந்தால் நாடு என்பது இவ்வதிகாரம் காட்டும் நாடு ஆகும். வினைச்சொல்லாக வந்தால் விரும்பு என்பது பொருள். ஒரு நாடு நல்ல நாடாக, மக்கள் விரும்புவதற்கு ஏற்ற நாடாக இருப்பதற்கு வேண்டுவன எவை, வேண்டாதவை எவை என்பதை விரித்துரைக்கிறது இவ்வதிகாரம். குறள் எண் 731. தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. குடிமக்களின் தேவையை நிறைவு செய்யும் விளைச்சலும் மேன்மை மிகு தகுதி உடைய சான்றோரும் கேடில்லாத செல்வமுடையவரும் நிறைந்த நாடு நல்ல நாடு ஆகும். குறள் எண் 732. பெரும்பொருளால் பெட்டக்கது ஆகி அருங்கேட்டால் ஆற்ற விழைவது நாடு. பெட்டக்கது விரும்பத்தக்கது, அருங்கேடு துன்பம், தடை, தடங்கல், இடையூறு ஆகிய பொருள்களைத் தரும். பொருள்வளம் பெற்ற நாடு மக்கள் வாழ விரும்பும் நாடாகும். அருங்கேடு வந்தாலும் ஆற்ற விளையும் நாடு நல்ல நாடு. வெள்ளம், புயல், நிலநடுக்கம், கடல் சீற்றம், நோய் போன்ற இயற்கை பேரிடர்கள் நிகழ்ந்தாலும் அதிலிருந்து மக்களை மீட்கும் அளவுக்கு நல்ல விளைச்சலை தருவது நல்ல நாடாகும். குறள் எண் 733. பொறை ஒருங்கு மேல் வருங்கால் தாங்கி இறைவற்கு இறை ஒருங்கு நேர்வது நாடு. பிற நாட்டு மக்கள் வருகை, இயற்கை பேரழிவு போன்றவற்றால் அரசின் சுமை கூடினாலும் அவற்றையும் தாங்கி அங்கு வாழும் குடிமக்கள் அரசுக்கு வரி செலுத்துவதற்கு வேண்டிய வருமானத்தை கொடுப்பது சிறந்த நாடு. தன் நாட்டில் இருப்போரையும் பிற நாட்டிலிருந்து வருவோரையும் வாழ வைக்கும் வளம் பெற்ற நாடு நல்ல நாடு ஆகும். குறள் எண் 734. உறுபசியும் ஓவா பிணியும் செறுபகையும் சேராது இயல்வது நாடு. மிக்க பசியும் தீராத நோயும் அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் தன்னிடம் இல்லாமல் இருப்பது சிறந்த நாடு. குடிமக்களை வீழ்த்தவல்ல அழிக்கவல்ல பசியும் நோயும் பகையும் இல்லாமல் இருக்கும் நாடு வளமும் பொலிவும் பெற்ற நாடு. மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு ஏற்ற நாடு தானே. உலக நடப்புகளை அறிந்தவர்கள் உணர்ந்தவர்கள் வள்ளுவனின் சிந்தனை செழுமையை உணர முடியும். குறள் எண் 735. பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல் குறும்பும் இல்லது நாடு. குறும்பு கீழ்ப்படியாமை, பிரிந்திருக்கும் குழுக்கள், முரண்பாடு உடைய குழுக்கள், வேற்றுமையை பேணும் குழுக்கள், பாழ் செய்யும் பகை.
அழிவைத் தரும் உட்பகை, அரசை நிலைகுலையச் செய்யும் வன்முறையாளர்கள் இல்லாமல் இருப்பது சிறந்த நாடு. இவையெல்லாம் நாட்டை அழிக்கும், அலைக்கும், வீழ்த்தும் தீய சக்திகள் ஆகும். குறள் எண் 736. கேடு அறியா கெட்ட இடத்தும் வளம் குன்றா நாடு என்ப நாட்டின் தலை. கேடு அறியாத நாடு, வறுமை அடையாத நாடு. நோய், வெள்ளம், புயல், நிலநடுக்கம் போன்ற இயற்கை பேரிடர்கள், மனிதன் செய்யும் பேரிடர்கள் எவை நடந்தாலும் வறுமையடையாத நாடு. மக்களை காப்பாற்றும் நாடு. கெட்ட இடத்தும் வளம் குன்றா நாடு. வறுமை அடைந்தாலும் அதிலிருந்து விரைந்து மீண்டு வரும் நாடு. செழுமை குன்றாத நாடு. தலை சிறந்த நாடாகும். குறள் எண் 737. இரு புனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. ஆற்று நீர், கடல் நீர் ஆகிய நீர்வளமும் உயர்ந்த நீண்ட மலைத்தொடரும் வருபுனலாகும் மழையும் வலிமை மிகு அரணும் நாட்டிற்கு உரிய சிறந்த உறுப்புகள் ஆகும். குறள் எண் 738. பிணியின்மை, செல்வம், விளைவு, இன்பம், ஏமம், அணி என்ப நாட்டிற்கு இவ் ஐந்து. நோயின்மை, நிறை செல்வம், நல்ல விளைச்சல், இன்ப வாழ்வு, மகிழ்வான வாழ்வு, சிறந்த பாதுகாப்பு ஆகிய ஐந்தும் நாட்டிற்கு அரண் என்பர், அழகு என்பர். குறள் எண் 739. நாடு என்ப நாடா வளத்தன. நாடு அல்ல, நாட வளந்தரும் நாடு. இடைவிடாமல் முயன்று வளமிக்க நாடாகும் நாடுகளை விட நாடு என்பது தேடாமல் வளம் தரும் வளமிக்க நாடாக இருக்க வேண்டும். இயற்கையிலேயே எல்லா வளமும் பெற்ற நாடு நல்ல நாடு ஆகும். குறள் எண் 740. ஆங்கு அமைவு எய்திய கண்ணும் பயமின்றே வேந்து அமைவு இல்லாத நாடு. அனைத்து வளமும் பெற்ற நாடாக இருந்தாலும் நல்ல ஆட்சியாளன் இல்லாவிட்டால் பயனற்ற நாடாகும். நாடு நலம் பெற நல்லாட்சியும் வேண்டும் என்பது குறிப்பு. நல்ல தலைமை பண்பற்ற தந்தையில்லாத வீடு, தந்தையில்லாத குடும்பம் போல நாடும் கெடும், நாட்டு மக்களும் அல்லல்படுவர். வள்ளுவன் காட்டும் நாடு எல்லோரும் வாழ விரும்பும் நாடு, சான்றோர் நிறைந்த நாடு, தாழ்விலா செல்வர் நிறைந்த நாடு, நல்ல விளைச்சல் நிறைந்த நாடு, பசியில்லாத நாடு, நோய் இல்லாத நாடு, செறு பகை இல்லாத நாடு, வளம் குன்றா நாடு, நீர்வளம் மிக்க நாடு, வலிமை மிக்க அரண்களை பெற்ற நாடு. நாடு என்பது நாடா வளர்த்தது என இலக்கணம் சொன்ன பிறகு வள்ளுவன் விளக்கத்திற்கு மறுவரையறை ஏது? இருப்பினும் பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு எனத் தொடங்கிய பாரதியின் பாடல்களுக்குள் வரும் நாடு பற்றிய விவரப்பட்டியல் நினைவுக்கு வருகிறது.